நீ அவனை திருமணம் செய்து கொள்வது தீர்மானிக்கப்பட்ட விஷயம், கடுமையாக கூறினார். அதைக் கேட்டு அந்த இளம் பெண் அழுது கொண்டே குடிசையை விட்டு ஓடினாள். என் மகளை அந்த வீணனுக்கு மணம் முடிக்க நான் அனுமதிக்க மாட்டேன், அந்த இளம் பெண் மெலிசாவின் தாயார் கூறினார். மெலிசா குடிசையை விட்டு ஓடி பண்ணைக்குச் சென்றாள். அங்கு புல்வெளியில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவளுடைய தந்தை அவளுக்கு இதை எப்படி செய்ய முடியும்? பேரரசர் கொடுமையானவர் என்று பெயர் பெற்றவர். அவர் தன் மனைவிகளை குப்பை போல் நடத்துவதாக செய்திகள் வந்தன. அவர் தன் தாயையும் கூட மதிக்கவில்லை. மெலிசா கற்பனை செய்து கொண்ட கணவன் அப்படிப்பட்டவர் அல்ல. ஏன் அவர் என்னைத் தேர்ந்தெடுத்தார்? என் சகோதரியை ஏன் அல்ல என்று அவள் நினைத்தாள். ஒரு மாதத்திற்கு முன்பு நடந்தது அவள் நினைவுக்கு வந்தது. பேரரசர் சில விஷயங்களை பரிசீலிக்க வந்திருந்தார். பேரரசர் வருவதால் பெண்கள் வெளியே வரக்கூடாது என்று சொல்லப்பட்டது. ஆனால் குரூரமானவர் என்று சொல்லப்பட்ட பேரரசரை பார்க்க வேண்டும் என்று ஆவலும் தைரியமும் கொண்ட அவள் தன் தந்தையின் ஆடையை அணிந்து கொண்டு வெளியே சென்றாள். பேரரசரின் வண்டி வந்தது. அவர் நெருங்கிய போது அனைவரும் வணங்கினர். ஆனால் அவள் மட்டும் வணங்கவில்லை. அவரை பார்க்க வேண்டும் என்று நிமிர்ந்து நின்றாள். வண்டி நின்றது. பேரரசர் அவளை பார்த்தார். மெலிசா ஆற்றுக்கு ஒரு நடை போய் வரலாம் என்று முடிவு செய்தாள். நண்பகல் நேரம், எல்லோரும் வேலையில் இருந்ததால் அவள் நீந்துவதற்கு தீர்மானித்தாள். தன்னை ஆடையை கழற்றிவிட்டு ஆற்றுக்குள் நடந்து சென்று நீந்தினாள். அவள் தண்ணீரிலேயே இருந்தபோது காலடி ஓசை கேட்டது. திரும்பிப் பார்த்தாள். ஒரு ஆண்மகன் நின்று கொண்டிருந்தான். எனக்கு தனிமை தேவை, நான் குளிக்க வந்திருக்கிறேன் என்றான் அவன். அவள் கத்தினாள். நான் முதலில் இங்கே வந்திருக்கிறேன், எனவே ஓடிப்போ. தண்ணீரில் ஒரு சப்தம் கேட்டது. திரும்பிப் பார்த்தால் அவன் ஏற்கனவே தண்ணீரில் இறங்கியிருந்தான். ஒரு வைன் பாட்டிலும் தங்கக் கோப்பையும் அவன் கையில் இருந்தன. அப்போதுதான் அவன் அவளை பார்த்து கோபத்துடன் கேட்டான். நீ இன்னும் இங்கே என்ன செய்கிறாய்? உனக்கு எவ்வளவு தைரியம்? நான் யார் தெரியுமா என்று அவன் கத்தினான். அவள் எண்ணங்களில் ஆழ்ந்திருந்தாள். அவன் முகம் பழக்கமாகத் தோன்றியது. ஆனால் எங்கே சந்தித்தாள் என்று அவளுக்கு நினைவில் இல்லை. என்ன நடக்கிறது என்று புரியும் முன் அவன் அவளுடைய முடியை பிடித்து இழுத்தான். ஆற்றின் கரையில் வந்து அவளைத் தள்ளினான். அவள் கத்தினாள். அவன் அதை பொருட்படுத்தாமல் அவளுடைய உடலுக்குள் நுழைய முயன்றான். ஆனால் அவள் அவனுடைய கால்களுக்கிடையில் ஒரு உதை கொடுத்தாள். மெலிசா ராணியைப் போல அலங்கரிக்கப்பட்டிருந்தாள். பேரரசரின் வருகை அறிவிக்கப்பட்டது. அனைவரும் வணங்கினர். மெலிசா பார்த்தபோது அதுதான் அவள் கால்களுக்கிடையில் உதைத்த அந்த மனிதன் என்பதை உணர்ந்தாள். அவளது கண்கள் அதிர்ச்சியால் விரிந்தன.
பேரரசரும் அதிர்ச்சியடைந்தார். ஆனால் வழக்கம் போல் கல் போன்ற முகத்தோடு அதை மறைத்துக் கொண்டார். நிகழ்ச்சி முடிந்ததும் பேரரசர் மெலிசாவை வண்டியில் திணிக்க உத்தரவிட்டார். பேரரசரின் உத்தரவை நிறைவேற்ற வந்த இரண்டு பாதுகாவலர்களையும் அவள் எதிர்த்தாள். என்னை கைதி போல் நடத்த முடியாது, நான் உங்கள் மனைவி என்று கூறி உமிழ்ந்தாள். பேரரசர் தன் உத்தரவை திரும்பப் பெற்றுக் கொண்டார். பேரரசரின் மற்ற மனைவியர்கள் மெலிசாவுக்கு வாழ்க்கையை தாங்க முடியாததாக ஆக்கினர். அவளுக்கு மிகவும் ஆச்சரியமூட்டிய விஷயம் என்னவென்றால் அவருக்கு வாரிசு இல்லை, பேரரசர் அவளை அழைக்காதது ஆகும். பேரரசுக்கும் அதன் அண்டை நாட்டுக்கும் இடையே போர் மூண்டது. தனது முதல் மனைவி தன்னை காட்டிக் கொடுத்ததை உணர்ந்தபோது பேரரசுக்கு கோபம் குதித்தது. அதனால்தான் அவர் பெண்களை நம்பவில்லை. அனைத்து ஆண்களும் போரில் பங்கேற்க அழைக்கப்பட்டனர். பேரரசனின் படைகள் வீழ்ந்தன. சிலரே எஞ்சியிருந்தனர். மெலிசா கோட்டையிலிருந்து தப்பி போர்க்களத்திற்குச் சென்றபோது சில ஆண்கள் மட்டுமே எஞ்சியிருப்பதைக் கண்டாள். எதிரிகள் மீது பயன்படுத்தப்படுவதற்காக பெண்கள் சுடுநெய் மற்றும் அமிலத்தை தயார் செய்தனர். யாரும் கவனிக்காமல் எதிரிகள் மீது இவற்றை ஊற்றினர். எதிரிகள் ஒருவர் பின் ஒருவராக இறப்பதைக் கண்டு பேரரசர் ஆச்சரியமடைந்தார். எல்லா எதிரிகளும் கொல்லப்பட்டிருந்தனர். இது பெண்களின் வேலை என்பதையும் அதை மெலிசா தலைமையில் செய்திருப்பதையும் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். மெலிசாவை நீண்ட காலமாக பார்க்கவே இல்லை. பெண்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்ததற்காக அவன் அவர்களை கடிந்து கொண்டாலும் மகிழ்ச்சியடைந்தார். பேரரசர் நன்றி தெரிவிக்காததால் கோபமடைந்த மெலிசா கோட்டைக்கு திரும்பினாள். மெலிசா சமையலறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்தபோது பேரரசர் உள்ளே நுழைந்தான். பிற பணியாளர்கள் முன்னிலையிலேயே அவளை அவன் முத்தமிட்டான். அறைக்கு தூக்கிச் சென்றான். அவளுடன் உறவு கொள்ளும் தருணத்தில் மன்னன் தனக்கு சொன்னது நினைவுக்கு வந்தது. அவன் அவளை பலாத்காரம் செய்ததாக. இது உண்மையா என்று கேட்டபோது அவள் மறுத்தாள். அவள் மயக்க மருந்து கொடுக்கப்பட்டதும் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. ஆயினும் எச்சரிக்கை இன்றி அவளுடன் உறவு கொண்டான். அவள் திடுக்கிட்டாள். நீ கன்னி என்று அதிர்ச்சியுடன் கேட்டான். அவள் பதற்றத்துடன் தலையாட்டினாள். மாதங்கள் கழிந்த பின் அவள் இரட்டை குழந்தைகளைப் பெற்றெடுத்தாள். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண்.